அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தெளிப்பு நீர் பாசனம் சம்பந்தப்பட்ட பதிவு. திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. பொதுவாக வந்து தெளிப்பு நீர் பாசனம் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஒரு ஒரு பயன்படாத அல்லது வந்து பிரபலப்படுத்தப்படாத தொழில்நுட்பமாக தான் இருந்து வந்திருக்கு. இது ஏன் வந்தது, இந்த தொழில்நுட்பத்தோட அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விவசாயத்தில் வந்து ஒவ்வொரு பயிருக்கும் நீங்கள் வந்து எவ்வளவு தண்ணீர் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு எடுத்திங்கன்னா, ஒரு மீட்டர் அல்லது 2 மீட்டர் தள்ளி உள்ள இடைவெளி அதிகம் உள்ள பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு தண்ணீர் தேவை இவ்வளோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதே இது வந்து ஒரு க்ளோஸ் பிளான்டிங் உள்ளது, அதாவது 30 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் அப்படிங்கிற அளவில் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய பயிர்கள் அல்லது டீ காஃபி மாதிரி க்ளோஸாக இருக்கக்கூடிய ரொம்ப நெருக்கமான இலைகளை கொண்ட தாவரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் கொடுப்பது வந்து மழையை வச்சு சொல்லுவாங்க. 2.5 சென்டிமீட்டர் மழை வேணும் இந்த பயிருக்கு, மொத்தமாக 2.5 சென்டிமீட்டர் மழை வேணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹெக்டர், அதாவது 10,000 சதுர மீட்டர் உள்ள ஒரு பரப்பில் 2.5 சென்டிமீட்டர் 2.5 சென்டிமீட்டர் உயரமுள்ள தண்ணீர், மொத்த பரப்புலையும் 2.5 சென்டிமீட்டர் தண்ணீர் இருந்தால் எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பு அது. சரிங்களா? அதே அது வந்து ஈரப்பதத்தை வச்சு மொத்த பயிரோட வாழ்நாளை கணக்கில் வச்சுக்கிட்டு, இப்போ வாழை அப்படின்னா ஒரு வருஷம் அப்படின்னு வச்சுக்கிட்டு, அல்லது கரும்பு அப்படின்னா ஒரு வருஷம்னு வச்சுக்கிட்டு, ஒரு வருஷத்துக்கு ஒரு ஹெக்டருக்கு வந்து 2.5 சென்டிமீட்டர் தண்ணீர் இருந்தால் அந்த பயிர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா நேரமும் 2.5 சென்டிமீட்டர் தண்ணி நிற்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு சில நேரம் வந்து 0.5 சென்டிமீட்டர் இருக்கலாம், இன்னொரு வெயில் நேரத்தில் வந்து 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கலாம், மழை அதிகமாக இருக்கிற நேரத்தில் தண்ணீரே கொடுக்காம கூட இருக்கலாம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு மழையை வந்து ஒரு பயிர்களுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அந்த தெளிப்பு நீர் பாசனம் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன். முதல் இதில் வந்து எத்தனை வகை இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெயின்கன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அதோட பொதுவான நீளம் வந்து பார்த்திங்கன்னா 30 சென்டிமீட்டர் நீளத்திலிருந்து 45 சென்டிமீட்டர் நீளம் வரையிலும் அந்த ரெயின்கன்னோட அளவு இருக்கும். அதுலேருந்து போகக்கூடிய தண்ணீரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா உத்தேசமாக 35 மீட்டர்லேருந்து 40 மீட்டர் சுற்றளவுக்கு அது சுற்றி வரக்கூடியது. 35 மீட்டர் அப்படின்னா உத்தேசமாக 125 அடி அதிகபட்சமாக அந்த மாதிரி சுற்றி வரும். அப்படி சுற்றி வர்றப்ப நம்ம இதுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, கிணத்துல இருந்து மோட்டருக்கு அப்புறம் ஒரு 3 இன்ச்சு பைப்பு, 3 இன்ச்சு பிவிசி பைப்பை வந்து அல்லது மாற்றக்கூடிய வகையிலான பைப்புகளை வந்து தொடர்ச்சியாக வச்சு அதுலேருந்து ஒரு ஒரு ரைசர் பைப் அப்படின்னு சொல்லக்கூடிய எழுந்து நிற்கக்கூடிய ஒரு பைப்பை வச்சு அந்த பைப் மேலே இந்த ரெயின் கன்னை மாட்டி விட்டுருவாங்க. அதுக்கு வந்து ஸ்டாண்டு இருக்கும். சைடில் வந்து 3 ட்ரைபோர்ட் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கும். ஸ்டாண்டு பிடிச்சிக்கும், இல்லைன்னா அது ஆடும் பார்த்தீங்களா, அதனால் பிடிச்சிக்கும். அப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரெயின் கன் வழியாக சுற்றும் போது அந்த 100 அடியிலேருந்து 125 அல்லது 130 அடி வரையிலும் உள்ள நிலப்பரப்புக்கு வந்து தேவையான நீர் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? அது அந்தந்த காலத்துக்கு தேவையான நீரை கொடுக்க முடியும். அப்போ இது வந்து இப்போ அந்த தண்ணீர் எப்படி போய் ஒழுகும் பாருங்களேன். மொதல் இலை வழியாக போய் அடுத்து தரையில் ஒழுகும். சரிங்களா? மழை எப்படி ஒழுகுதோ அதே மாதிரி ஒழுகும். பொதுவாக அந்த ரெயின் கன்னில் இருக்கக்கூடிய மழை துளிகளோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டர் அளவுக்கு கூட இருக்கும். ஒரு சில நேரம்லாம் பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டர் அளவு கூட இருக்கும். ப்ரெஷர் அதிகமாக இருந்து நாசிலோட சைஸ் பெருசாக இருந்தால் 1 அவ்வளோ பெருசாக உழுகிறப்ப என்ன வந்து ஒரு தவறு நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அவ்வளோ பெரிய நீர் திவலை வந்து டைரெக்டாக போய் மண்ணில் அடிக்கும்போது ஸ்ப்ளாஷ் இரிகேஷன் சொல்லுவாங்க. அதாவது மண் செட்டாகி இருக்கிறத வந்து இது தோண்டி விடும். அந்த மண் அந்த நீர் அதோட வெயிட்டால் தோண்டி விடும். அப்போ வந்து அடுத்து ஒரு மண் ஒரு பாசனம் பண்ணும்போது அந்த மண் வந்து அந்த இடத்துலேருந்து நகர்ந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். சரிங்களா? அதுதான் இதோட ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ரெண்டாவது இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நிறைய தண்ணீர் தேவை. சரிங்களா? நிறைய எங்கே தண்ணீர் தொடர்ந்து தண்ணீர் ரீசார்ஜ் ஆகிக்கிட்டே இருக்கோ அந்த மாதிரி இடங்கள்ல தான் அந்த ரெயின் கன் உபயோகப்படுத்த முடியும். அதனால் இது வந்து ஆனால் குறுகிய நேரத்தில் நிறைய இடத்துக்கு நம்ம நீர் பாய்ச்ச முடியும். இந்த ரெயின் கன் வச்சு நிறைய இடத்துக்கு, நிறைய பரப்புக்கு நம்ம பாய்ச்ச முடியும். இதெல்லாம் நல்ல காரியம். ஆனால் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மகிட்ட அந்த அளவுக்கு தண்ணி இல்லை அது கொடுக்குற அளவுக்கு. சரிங்களா? இது வந்து ரெயின் கன் எனப்படும் பெரிய ஸ்ப்ரிங்க்லர் பற்றின பதிவு. இதற்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான அதாவது 10 மீட்டர் விட்டம் உள்ளது, 15 மீட்டர் விட்டம் உள்ள, 15 மீட்டர், 10 மீட்டர், 5 மீட்டர் விட்டம் உள்ள அளவில் சுற்றி வரக்கூடிய ஸ்ப்ரிங்க்லர் ஹெட்டு வந்து இருக்குது. அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு பயிருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வித்தியாசமான அமைப்புகளை செஞ்சுருக்காங்க. ஈவன் தீவன பயிர்களுக்குன்னு தனியாக இருக்குது, கடலைக்கு தனியாக இருக்குது, பல்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிர் வகைகளுக்கு தனியாக இருக்குது, சிறுதானியங்களுக்கு தனியாக இருக்குது. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு இடத்துல நம்ம மோட்ரு போட்டுட்டோம். இதில் வந்து முக்கியமாக என்னென்னா மாற்றி வைக்கக்கூடிய அளவிலான பைப்புகளை தான் இதில் உபயோகப்படுத்துகிறது தான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பிவிசி பைப்பை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு சதுரத்தில் இருக்க நடுவில் இருக்க பகுதிக்கு வந்து தண்ணீர் கொண்டு போகிறது சிரமமாக இருக்கும். அதுக்கு தான் இதில் என்ன பண்ணுவாங்க, இந்த தெளிப்பு நீர் பாசனத்தில் மாற்றக்கூடிய பைப்பில் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல மோட்டரை வச்சுக்கிட்டு ஈவன் மோட்டாருமே வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டபுள் மோட்ரு கூட வச்சுக்கலாம். போர்ட்டபுள் மோட்டரை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல பண்ணைக்குட்டையில் தண்ணி இருக்குன்னா தண்ணிக்குள்ளே வச்சுக்கலாம். தண்ணி மேலே அந்த மோட்டரை வச்சுட்டு அந்த மோட்டார்லேருந்து ஒவ்வொரு பைப்பும் வந்து உங்களுக்கு தெரியும் 20 அடி நீளத்தில் இருக்கும். அந்த 20 அடி நீளத்தில் கப்ளர் போட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். எவ்வளோ இப்போ வந்து மொதல் ரோக்கு நம்ம பாய்ச்ச போகிறோம் அப்படின்னா ஒரு பைப் மட்டும் வச்சுட்டு இந்த ரைசர் பைப் வச்சு அந்த பைப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த பைப்புக்கு மேலே ஒரு ஹெட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா, இல்லை அந்த பிவிசி பைப்பு அந்த வர்ற இடத்துல வந்து நம்ம மெயின் சப்மைன் மாதிரி எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த சப்மைன் மாதிரி எடுக்கிறதுல மற்ற சப்மைன்லாம் மூடிட்டு எந்த சப்மைனை மட்டும் நம்ம திறக்கிறோமோ அதில் வந்து அப்படியே அந்த கப்ளர் போட்டு அந்த அந்த வயலுக்கு மட்டும் ஒரு மாற்றத்தக்க வகையிலான ஹெச்டிபி பைப்பு, அதாவது கருப்பு பைப்பையோ அல்லது வந்து பிவிசி பைப்பையோ அல்லது அலுமினிய பைப்புகளையோ போட்டுடலாம். அதுலேருந்து ரைசர் பைப் போட்டு ஸ்ப்ரிங்க்லர் மாட்டி நம்ம வந்து அந்த விட்டத்துக்கு இப்போ வந்து 15 மீட்ரு விட்டம் 45 அடிக்கு நம்ம அடிக்கணும் அப்படின்னா 45 அடிக்கு அந்த சப்மைன் வர்ற மாதிரி, அதாவது 45 அடி அகலம் அப்படின்னா நீங்கள் வந்து உத்தேசமாக 20 அடிக்கு அந்த 20 அடியில் வந்து அந்த மெயின் பைப்லேருந்து வரக்கூடிய சப்மைன் இருக்கும். அப்போ தான் 20 அடியில் வந்து நீங்கள் ரைசர் பைப் மாட்டி ஸ்ப்ரிங்க்லர் மாட்டும்போது வலது கை பக்கம் 20 அடி, இடது கை பக்கம் 20 அடி. ஸோ ஒரு 40 அடி விட்டத்துக்கு ஒரு நிலையான தண்ணீர் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வச்சு செய்கிறது அடுத்த முறை. இதே முறையை வந்து பார்த்திங்கன்னா இதே இதை சப்போஸ் மொதல் லைன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பைப்பை ஃபுல்லாக கலட்டிட்டு அந்த மொதல் சப்மைனை க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது சப்மைனை திறந்து இந்த மாற்றக்கூடிய பைப்புகளெல்லாம் அப்படியே நகர்த்தி கொண்டு வந்து இதில் மாட்டி அப்படி அடிக்க. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் வந்து பாசனமெல்லாம் முடிஞ்சுன்னா நீங்கள் எல்லா பைப்பு, ரைசர் பைப்பு எல்லாத்தையும் உங்கள் கொட்டத்துக்கே தூக்கிட்டு வந்துடலாம். புரியுதுங்களா? அப்போ வந்து இது டிராக்டர் ஓட்டுறதோ அல்லது வந்து எந்த ஒரு வேளாண்மை பணிகள் செய்கிறதுக்கு அது கொஞ்சம் எளிதாக இருக்கும். சரிங்களா? மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து ஈவன் வந்து பைப்பை வந்து நீங்கள் இப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் சதுரமாக ஒரு நிலம் இருக்குன்னா நிலத்தோட குறுக்கால கூட நீங்கள் பைப்பை மாட்டிக்கலாம். புரியுதுங்களா? எப்படி வேணாலும் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அதுதான் வந்து அந்த ஸ்ப்ரிங்க்லரோட ஒரு அட்வான்டேஜ். இதுலேயுமே டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா தண்ணீர் தான். நம்மகிட்ட தண்ணீர் அதிகமாக இருந்ததுன்னா இதில் பயன்படுத்தலாம், அல்லது மற்ற நேரங்களில் இதில் பயன்படுத்த முடியாது. சரிங்களா? இது வந்து வெங்காயம், நிலக்கடலை, மக்காச்சோளம் போன்ற பயிர் வகைகளுக்கும் மலர் சாகுபடிக்குமே இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பாசன அமைப்பு. தண்ணீர் தேவை, தண்ணீர் இல்லை நம்மகிட்ட அப்படிங்கிறதுனால இதை வந்து பிரபலப்படுத்தலை நம்ம வந்து. ரெண்டாவது வந்து அந்த ஹெட்டில் வந்து ஒரு ஸ்ப்ரிங் இருக்குங்க. அந்த ஸ்ப்ரிங் வந்து அதிகமாக லூஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லி விவசாயிகள்கிட்ட இருந்து ஒரு கருத்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி முறைகள் வந்து மலைப்பகுதிகளில் இப்போ கொல்லிமலை, ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இந்த பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா பந்தல் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த பந்தலுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி பனி நேரங்களில் அந்த பனியை உடச்சி விடுறதுக்காக இந்த தண்ணீர் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா பனி இருந்துச்சுன்னா செடி கருவுங்க. அந்த பனியை வந்து நகர்த்தி விடுறதுக்கு அல்லது பனியை வந்து அசைச்சு விடுறதுக்கு, ஏன்னா காற்றும் இருக்காது. சரிங்களா? அப்போ தானே பனி உருவாகும். அப்போ அந்த பனியை நகர்த்தணும்னா இந்த தண்ணீரால் அந்த பனியை நகர்த்துறது. சரிங்களா? அதுக்கு தான் அந்த ஸ்ப்ரிங்க்லரோட முக்கியத்துவம். அதுவும் டீ எஸ்டேட்லலாம் அந்த கருகல்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நோயாக இருக்கும். ஈவன் பந்தல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிக்காலங்களில் உங்களுக்கு தெரியும், அந்த இலை கருகல், பலவிதமான நோய்கள். இது வந்து ரெண்டாவது வந்து தண்ணீர் வந்து இலை மேலேயே தங்கிருச்சு அப்படின்னா இலை சுவாசிக்கிறது கம்மியாகி போயிடும். அப்போ அதை நகர்த்தி விடணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த தெளிப்பு நீர் பாசனம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ். அது வந்து ரொம்ப சின்ன அமைப்பு, நம்ம உள்ளங்கை அளவில் தான் இருக்கும் அந்த ஸ்ப்ரிங்க்லர் ஹெட்டு. அது வந்து ஃபிக்ஸடாக மாட்டிக்கலாம். இப்போ வந்து சம்மங்கி விவசாயத்தில் இது வந்து இப்போ பிரபலமாக இருக்குது. சம்மங்கி போட்டிருக்கவங்க வந்து ஃபிக்ஸாகவே அது நட்டுறலாம். இப்போ வந்து சின்ன ஸ்ப்ரிங்க்லரை வந்து ஒரு குச்சியில் மாட்டி, அல்லது அலுமினியம் பைப் அவங்க கொடுப்பாங்க, அல்லது வந்து பிவிசி பைப் இருக்குது. அதை அங்கங்கே நிறுத்தி வச்சுட்டு அதோட விட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ விட்டம் அது தெளிக்குமோ அந்த தெளிப்புக்கு ஏற்ற மாதிரி விட்டங்களில் பெர்மனண்ட்டாக மாட்டிக்கிறது. அப்போ அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ட்ரிப் லைன் மாதிரியே இருக்கும். 16 mm ஹோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 16 mm ஹோஸ் இருக்கும், இல்லை 20 mm ஹோஸ் இருக்கும். அந்த ஹோஸ்லேருந்து மைக்ரோ டியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன டியூப், 4 mm டியூப், 5 mm, 6 mm டியூப், அந்த டியூப் போட்டுட்டு அதில் அந்த ஹெட்டு மாட்டியிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து அதை ஆன் பண்ணும்போது நம்மளுடைய தண்ணீர் தேவை அல்லது டிசைனுக்கு பொறுத்து அது வந்து கால் ஏக்கரோ அரை ஏக்கரோ ஃபுல்லாக தண்ணீர் நமக்கு பாய்ச்சக்கூடிய மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸுங்கிறப்ப நீர் திவலையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 mmலேருந்து 2 mm அவ்வளோதான் இருக்கும். அதனால் பூக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. தண்ணீரும் வந்து நல்லா கிடைக்கும். தண்ணீர் பொறுமையாக இறங்கும், நம்ம நிலத்துக்குள்ளே பொறுமையாக இறங்கும். அந்த உயிர் பாதுகாப்புக்கு, பயிரோட உயிர் பாதுகாப்புக்கு அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து இது செடியை ஃபுல்லாக நல்லா நனைச்சி விட்ரும், சரிங்களா? அப்போ வந்து செடி குளுமையாக இருக்கும். இது ரொம்ப அதாவது மலர் சாகுபடி ஏன்னா இது கொஞ்சம் காஸ்ட்லியும் கூட, சரிங்களா? அது வந்து மற்றதை கம்பேர் பண்ணும்போது இது விலை அதிகம். இருந்தாலும் அது வந்து இந்த சம்மங்கி போன்ற விவசாயத்துக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது கொடுத்தோம்னா ரொம்ப பக்காவாக இருக்கும், சரிங்களா? இந்த மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வந்து இப்போ நம்ம ஷேட் நெட்டில் வந்து நம்ம விவசாயம் பண்ணுறோம், பந்தல் விவசாயங்கள் பண்ணுறோம், நிழல் கூரை அமைச்சு அதுக்குள்ளே விவசாயம் பண்ணுறோம். அந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து இந்த மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பொதுவாக இந்த தெளிப்பு நீர் பாசனம்ங்கிறது வந்து அதிகம் பிரபலப்படுத்தப்படாதனால ஒரு செய்தி சொல்கிறேன். இது சம்மந்தமாக எந்த விதமான டவுட் இருந்தாலும் தயவுசெய்து கேளுங்க, அதை நம்ம சொல்கிறோம், சரிங்களா? கண்டிப்பாக சொல்லலாம்.